வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் மிதுன ராசி ஆடி மாத ராசி பலன்கள் 2025. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் கிரகங்கள் மாற்றங்களால் நற்பலன்கள் சற்று அதிகமாக கிடைக்க ஆரம்பிக்கும். கிரகங்கள் மாற்றங்கள் பெறும்போது வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் பின்னடைவு என்பது ஒவ்வொரு ராசிக்காரர்களும் சந்திக்க வேண்டிய, சந்தித்து கொண்டு இருக்கக்கூடிய பலன்களாக மாறும். அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நற்பலன்கள் என்பது அதிகமாக கிடைக்க வேண்டுமென்றால் ராஜ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேதுக்கள் நல்ல நிலையில் அமர வேண்டும். இந்த நிலையில் ராகு கேதுக்கள் மிதுன ராசியான உங்களுக்கு நல்ல நிலையில் அமர்ந்திருக்கிறார். ஆனால் குருவும் சனி பகவானும் சற்று பாதகங்களை தருகின்ற அமைப்பில் அமர்ந்திருப்பதுதான் பொருளாதாரத்தில் பின்னடைவு. எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் வருமானம் என்பது சற்று குறைந்து காணப்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். ராஜகிரகங்கள் உங்களுக்கு பாதகத்தை தந்தாலும் உபகிரகங்களால் உங்களுடைய அன்றாடம் செய்யக்கூடிய தொழிலில், வியாபாரத்தில் எடுக்கின்ற முயற்சிகளில் ஓரளவுக்கு வெற்றி வாய்ப்புகளை தருகின்ற ஸ்தானத்தில்தான் கிரகங்கள் அமர்ந்திருக்கிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்கள். சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய 2.25 நாட்கள் சந்திராஷ்டம தினங்கள். இந்த 2.25 நாட்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடாது, புதிதாக திடீர் ஊர் பிரயாணம் அல்லது வெளியூர் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடாது. அப்படி தவிர்க்க முடியாத செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்துவிட்டால் அதில் சில கெடு பலன்களும் சில நஷ்டங்களும் வரும் என்பதற்காக நமது முன்னோர்கள் இந்தந்த காலகட்டத்தில் இந்த கிரக அமைப்புகள் இருக்கும்போது புதிதாக எதையும் முயற்சிகளை செய்து வீண் முயற்சியாக ஆக வேண்டாம் என்பதற்காக சொல்லப்பட்டிருப்பது தான் இந்த சந்திராஷ்டம தினங்கள். இந்த நிலையில் மிதுன ராசியான உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற 7ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025 ஆடி மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு 9:04 மகர ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக வருகின்ற 9ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025 ஆடி மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 3:51 கும்பராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். மிதுன ராசியான உங்கள் ராசியில் குரு பகவான் ஜென்ம குருவாக இருக்கிறார். ஜென்ம குரு என்பது பல வகையிலும் அலைச்சலும் திருச்சலும் மன உளைச்சலும் தேவையில்லாத குழப்பங்களும், அது மட்டுமில்லாமல் எந்த முயற்சிகள் எடுத்தாலும் அதில் சற்று பின்தங்கிய நிலையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் மன நிம்மதி இருக்காது. பேசுகின்ற வார்த்தைகளுக்கு மதிப்பு இருக்காது. குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு உடல் நலத்தில் பாதிப்பை கொடுக்கும். சற்று மனதைரியம் குறைந்ததாக இருக்கும். எந்த நிலையில் அமர்ந்திருந்தாலும் குரு பகவான் இருக்கின்ற இடம் பாதகமாக இருந்தாலும் குருவின் பார்வைக்கு கோடி புண்ணியம் என்கின்ற வகையில் மிதுன ராசியான உங்களுக்கு குரு பார்வை நற்பலன்களை தரும். இருந்தாலும் தசா நல்ல நிலையில் இருந்தால்தான் ஓரளவுக்கு உங்களால் தாக்கு பிடிக்க முடியும். அப்படி இல்லை என்றால் கூட இன்னொரு 4 மாதங்கள் பொறுமையாக இருந்தால் போதும். குரு பகவான் அதிவேகமாக அதிசார பயிற்சி பெற்று ராசிக்கு 2ஆம் இடத்தில் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மிக உயர்ந்த ஸ்தானத்தில் அமர்ந்து நற்பலன்களை தர ஆரம்பித்து விடுவார். இன்னும் ஒரு 3 அல்லது 4 மாதங்கள் பொறுமையாக இருந்தாலே போதும். சரி, சூரியன் புதனுடன் இணைந்து உங்கள் ராசிக்கு இரண்டாம் ராசியில் சஞ்சாரம் செய்வது, எந்த தொழில் செய்தாலும் அதில் சற்று பொருளாதார உயர்வு கட்டாயமாக இருக்கும். செவ்வாய் பகவான் ராசிக்கு மூன்றாம் ராசியில் சிம்ம ராசியில் கேதுவுடன் சேர்ந்து இருப்பதினால் தைரியத்தை விடாமல் தன்னம்பிக்கையுடன் போராடி வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் மிதுன ராசியான உங்களுக்கு கிடைக்கும். ராகு பகவானை பொறுத்தவரையில் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருப்பது, இந்த இரண்டு கிரகங்களும் தான், ராகு கேதுக்கள் தான் உங்களுக்கு வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லுகின்ற கிரகங்களாக மாறும். ராகு பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருக்கும்போது அதிக நன்மை என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் தீமை என்பதே இருக்காது, நற்பலன்கள் நடக்கும். தீமை என்பதே நடக்காது, நற்பலன்கள் நடக்கும் என்றால் இப்பொழுது கடுமையான கஷ்ட நஷ்டங்களாக இருக்கிறது. இதற்கு எந்த கிரகங்கள் பாதகமாக இருக்கிறது என்றால், பொருளாதாரத்தில் உயர்வை கொடுத்து குடும்பத்தில் சந்தோஷங்களை நிலையாக நிறுத்தி எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றிகளை தரக்கூடிய சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பாதகம்தான். ராகு கேதுக்களை விட சனியை விட குரு பகவானுக்கு அவ்வளவு சக்தி இருக்கா? உண்மையாக நம்பலாம். குரு பலத்தை வச்சு தான் எல்லா சுப நிகழ்ச்சிகளும் நமது வீடுகளிலும் சரி நமக்கும் சரி செய்து கொள்ளுவது வழக்கம். ஆனால் குரு பகவானே பாதகஸ்தானத்தில் அமரும்போது உங்களுடைய அன்றாட தொழிலோ அல்லது முயற்சிகளிலோ தடைகளும் தடங்கல்களும் தேவையில்லாத குழப்பங்களும் இருந்து வரும். ஆகையால் மிதுன ராசியான நீங்கள் கொஞ்ச காலம் பொறுமையாக இருந்தால் போதும். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாற்றங்கள் இருக்கும். இன்னும் 4 மாதங்கள் மட்டும் பொறுமையாக இருந்தால் போதும். 4 மாதம் கூட தேவையில்லை, ஒரு 3.5 மாதம் இருந்தாவே போதும். அடுத்தது சனி பகவானை பொறுத்தவரையில் ராசிக்கு 10ஆம் இடத்திலிருந்து வக்ரம் பெறப்போகிறார். அப்படி வக்ரம் பெறும்போது 10ஆம் இடம் என்பது மிகவும் சிறப்பான இடம் சொல்ல முடியாது. வக்ரம் பெற்றால் வக்ரம் பெற்ற சில மாதங்களில் குரு பகவான் பயிற்சி பெறுவதால் நன்மைகள் என்பது அதிகமாக தொடங்கும், நற்பலன்கள் அதிகரிக்க ஆரம்பித்துவிடும்.
சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் ராசியில் அமர்ந்திருக்கிறார். சுக்கிர பகவானுக்கு 8ஆம் இடமாக இருந்தாலும் சரி, 12ஆம் இடமாக இருந்தாலும் சரி, பெரிதளவு பாதகத்தை தரமாட்டார். புதன் பகவானுக்கு நட்பு கிரகமாக வருவது சுக்கிரன், சனி, ராகு, கேது. பாவ கிரகங்கள் நட்பு கிரகமாக வருவதால் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு நன்மையை செய்வார். இத்தனை நாட்களாக வராதிருந்த வருமானமோ தடைப்பட்டிருந்த பொருளாதார உயர்வோ இம்மாதத்தில் தடைகள் விலகி பொருளாதார உயர்வு கிடைத்து சந்தோஷமும் நிம்மதியும் இருக்கும். இப்பலன்களாகப்பட்டது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா வலிமையாக இருந்தால் இரட்டிப்பாக கிடைக்கும். தசா சரியில்லாதவர்களுக்கு உங்களை காப்பாற்றி கொள்ளக்கூடிய அளவிற்கு உதவியும் நற்பலன்களும் கிடைக்கும் என்று சொல்லி இன்னும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.